வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டையில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் சார்பாக வாலாஜாபேட்டையில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி விழா சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதை முன்னிட்டு இன்று டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் சார்பாக பரதநாட்டிய நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடத்தினார்கள். இதில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் நல சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் ஓட்டுநர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் பரதநாட்டிய நிகழ்ச்சியை சிறப்புடன் நடத்தி பொதுமக்களிடம் பாராட்டு பெற்றார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த படவேட்டம்மன் ஆலயத்தில் பரதநாட்டியம் நிகழ்ச்சியை நடத்திய வாலாஜாபேட்டை ஏபிஜே அப்துல் கலாம் ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்திற்கு ஸ்ரீ படவேட்டம்மன் கோயில் நிர்வாகிகள் சார்பாக அவர்களை பாராட்டினார்கள். இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் சிறப்பு பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டன. செய்திக்காக இன்று நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியிலிருந்து சிறப்பாக நடத்திய டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்க விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
திக்குகள் எட்டும் சிதறி தக்கு திம் தரிகிட்டதிம் தரிகிட்டதி தரிகிட்டதீம் திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி.
அடுத்ததாக மாணவி மதுமிதா.